சமகாலத்தில் வாழ்ந்த, அண்மை காலத்தில் வாழ்ந்து மரணித்த மூன்று உலமாக்கள். ஒருவர் ஷேக் அப்துல் அசீஸ் பின் பாஸ் ரஹ்மஹுல்லா, இன்னும் ஒருவர் சுருக்கமாக பின் பாஸ் என்று சொல்வார்கள், இன்னும் ஒருவர் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா, சுருக்கமாக உசைமீன் என்று சொல்வார்கள். மூன்றாவது மனிதர் ஷேக் முஹம்மது பின் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லா, சுருக்கமாக அல்பானின்னு சொல்லுவாங்க. அந்த பேரை நீங்க பெரும்பாலும் செவிமடுத்திருப்பீர்கள். இந்த மூன்று பேரும் ஒரு தடவை ஹஜ்ஜிலே ஒன்று சேர்கிறார்கள். இந்த மூன்று பேருக்கும் இடையில இந்த பகுதி இருக்க இஜ்திஹாதுக்குரிய பகுதி, அதுல நிறைய கருத்து வேறுபாடு இருக்கிறது. உதாரணமாக இமாம் ஷேக் இப்னு பாஸ் முகம் பெண்கள் கண்டிப்பா ஃபேஸ் கவர் பண்ணணும்னு சொல்றாங்க. ஷேக் அல்பானி சொல்றாங்க தேவையில்லை. அதே போன்று ஷேக் அல்பானி சொல்றாங்க பெண்கள் வளையல் நகை அணியக்கூடாது, பேங்கிள் அது மாதிரி ரிங் போன்ற நகைகள் பெண்கள் அணியக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அல்பானி. ஷேக் பின் பாஸ் சொல்றாங்க அணியலாம். ஷேக் பின் பாஸ் சொல்லுவாங்க இன்ஸ்டால்மெண்ட்ல சில நிபந்தனைகளை போட்டு இந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாக இன்ஸ்டால்மெண்ட் பிசினஸ் இருந்தால் கூடும் என்பாங்க. ஷேக் அல்பானி சொல்லுவாங்க இல்ல அது கூடாது, வட்டின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய மசாலாக்களுக்கு இடையில ரெண்டு பேருக்கும் இடையில அல்லது மூன்று பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு இருக்கிறது. இந்த மூன்று பேரும் ஒரு மஜ்லிஸ்ல உட்கார்றாங்க. அந்த மஜ்லிஸுக்கு தலைவர் வந்து ஷேக் பின் பாஸ். ஹஜ்ஜில உட்கார்ந்தா மக்கள் ஹஜ்ஜில போய் கேள்வி கேட்பாங்க. கேள்வி கேட்டு ஷேக் பின் பாஸ் இருந்துட்டு என்ன செய்வார் என்றால், ஃபிக்ஹ் தொடர்பான கேள்வி வந்தால் ஷேக் உசைமீன் சொல்லுவார், ஷேக் நீங்க பதில் சொல்லுங்க. ஹதீஸ் தொடர்பான கேள்வி வந்தால் அல்பானிட்ட சொல்லுவாங்க, நீங்க பதில் சொல்லுங்க. அகீதா தொடர்பான கேள்வி வந்தால் ஷேக் பின் பாஸ் பதில் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் இருந்து முடிந்து விட்டது. தொழுகையுடைய நேரம் வந்துட்டு, லுஹர் அல்லது அசர் தொழுகையுடைய நேரம் வந்தால் எல்லாரும் உதவி செஞ்சுட்டு இப்ப ஜமாத் நடத்தணும். யார் இமாம்? மஜ்லிஸுக்கு இமாம் யாரு? ஷேக் பின் பாஸ். ஷேக் பின் பாஸ் சொன்னாங்க, ஷேக் அல்பானி நீங்க தொழுவீங்க. அவர் சொன்னார், இல்ல நீங்க தொழுவீங்க, நீங்க வயசுல கூடினால் நீங்க தான் மார்க்கத்தை நிறைய புரிந்தவர், நீங்க தொழுவீங்க. ஷேக் இப்னு பாஸ் சொன்னாங்க, இல்ல நீங்க அலமுக்கும் பிசுன்னா, நீங்கள் சுன்னாவை மிக அறிந்தவர். இப்ப கடைசியில இமாமத் செய்யறதுக்கு யாரு போறாங்கண்டா, ஷேக் அல்பானி போறாங்க. போய் நின்றுட்டு கேட்கிறாங்க ஷேக் கிட்ட, நான் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவசரமா தொழுவிக்கவா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத முறையில தொழவான்னு கேட்கிறாங்க. அப்ப ஷேக் அல்பானி, ஷேக் பின் பாஸ் சொன்னாங்க, அல்லிம்னா சிஃபத ரசூலில்லாஹி சிஃபத ஸலாத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் தொழுத முறையை எங்களுக்கு கற்றுத்தாருங்கள். அல்லாஹ் அக்பர். இது உலமாக்கல். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மாற்று கருத்துக்கள் உலகத்தில் இயல்பானவை.
இந்த மாற்று கருத்துக்கள் மார்க்க விஷயத்தில் வரும்போது அதை மிக கவனமாக நாம் கையாள வேண்டும். அந்த வகையில் அகீதாவுடைய விஷயத்தில் மாற்று கருத்து வந்தால், மாற்று கருத்தை முன்வைக்கிறவர் ஜாகிலாக இருந்தால் அவரோடு கண்ணியமாக பக்குவமாக உட்கார்ந்து அவருக்காக துவா செய்து அவருக்கு சத்தியத்தை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். அகீதாவுடைய விஷயத்தில் மாற்று கருத்தை வீம்புக்காக விதண்டாவாதமாக முன்வைத்து மக்களை வழிகெடுக்கிற ஒருவராக இருந்தால் அவரை மக்களுக்கு அடையாளப்படுத்த வேண்டும். அவரிடம் மக்களை போகாமல் தடுக்க வேண்டும். அல் குர்ஆனிலும் ஹதீஸிலும் சொல்லப்படக்கூடிய சட்ட விஷயங்களில் நேரடியான சட்டங்களை சொல்லக்கூடிய வசனங்களுக்கு மாற்றமாக, ஹதீஸ்களுக்கு மாற்றமாக ஒருவர் ஒரு கருத்தை சொன்னால் அவர் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார். அவரை அழைத்து பக்குவமாக அவருக்கு உணர்த்த வேண்டும். அதையும் தாண்டி தன்னுடைய கருத்தில் பிடிவாதமாக இருந்தால் அவரை வெறுக்க வேண்டும். இரண்டு கருத்துக்களுக்கு இடம்பாடான சட்டங்களை சொல்லக்கூடிய குர்ஆன் வசனங்களையும் ஹதீஸ்களையும் பிளெக்சிபிளாக புரிந்துணர்வோடு நல்ல முறையில் அணுக வேண்டும். அதிலே மாற்று கருத்தை முன்வைக்கிறவர்களை கண்ணியமாகவும் மரியாதையாகவும் பார்க்க வேண்டும். எனவே அல்லாஹு தஆலா இந்த மார்க்கத்தில் நமக்கு தெளிவான விளக்கத்தை தர வேண்டும். இந்த மார்க்கத்தை படிக்கிற ஆர்வத்தை அல்லாஹு தஆலா நம்முடைய உள்ளங்களில் ஏற்படுத்த வேண்டும். குறிப்பாக மார்க்கத்தை உலமாக்களிடமிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தஆலா தர வேண்டும். சத்தியத்தை சத்தியமாக அல்லாஹ் நமக்கு காட்டி அதை பின்பற்றவும், அசத்தியத்தை அசத்தியமாக காட்டி அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளவும் நம்ம எல்லோருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.